சந்தியா ராகம் சீரியல்ல ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்வதி, உன்கிட்ட நாற்பது லட்சம் ரூபா பணம் இருக்குதுல்ல, அந்த பணத்தை கொடு உங்க மாமா கையில கொடுத்து அது அவர் கொடுக்குற மாதிரி சீனு கிட்ட கொடுக்கட்டும். சீனுவுக்கும் சாரு மேலேயோ அவங்க அப்பா மேலேயோ ஒரு மதிப்பு மரியாதையும் வருமில்ல. சீனு அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து மாயா முகத்துல விட்டு எறியட்டும். மாயாவை உடனே வீட்டை விட்டு வெளியே துரத்தணும். பார்வதி, இது எல்லாம் உன் கையில தான் இருக்கு. நீ அந்த பணத்தை எப்படியாவது கொடு. நாம இந்த மாயாவை வீட்டை விட்டு வெளியே விரட்டியே ஆகணும். இவளை இப்படியே விட்டு வச்சோம் அன்னாடு நமக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே தான் இருப்பா.
அண்ணா
நீ என்ன சொல்ற பார்வதின்னு கேட்கும். ஐயோ அக்கா என்ன சொல்றீங்க, அது மாமா குத்தவ பணம்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துருக்காங்க.
அவங்க
கேட்கும்போது அந்த பணத்தை நான் கொடுக்கணுமில்லங்கிறாங்க. பார்வதி, ரெண்டு ஒரு நாளில எப்படியாவது சீனுவை எங்கேயாவது பெரட்டி கொடுக்க சொல்லிடலாம், சமாளிச்சுக்கலாம்.
இதெல்லாம்
பார்வதி, நீ இப்போதைக்கு அந்த பணத்தை கொடு, உங்க மாமா கையில தானே கொடுக்க போறோம், எப்படியும் அதை சமாளிச்சிடலாம். மாயாவை மட்டும் வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டோம்னா நமக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. சரிக்கா, நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், உங்களை நம்பித்தான் கொடுக்குறேன், சீக்கிரமா அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துருங்கக்கா. மாமா கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம பணத்தை அந்த இடத்துல வச்சிடணுங்கிறாங்க. சரி பார்வதி, பயப்படாதுன்னு சொல்லிட்டு பத்மா அந்த பணத்தை வாங்கிட்டு போய் மகாலிங்கத்தை வர சொல்லி அவங்க கிட்ட கொடுக்குறாங்க.
படாத மகாலிங்கம்
மகாலிங்கம் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் சீனுவை பார்க்க போறாங்க. சீனு என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்க, மாப்பிள்ளை உங்க குடும்பத்துல மாயாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைன்னு நான் கேள்விப்பட்டேன். மாயா உங்ககிட்ட பணம் கேட்டாலுமே பணத்தை வாங்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொன்னாலுமே அந்த செய்தி கேட்டு தான் நான் உங்களுக்காக நாற்பது லட்சம் ரூபா பணம் திரட்டிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க மாப்பிள்ளை, இந்த பணத்தை கொண்டு போய் அந்த மாயா முகத்துல விட்டு எறிஞ்சு அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்க அப்படிங்கிறாங்க மகாலிங்கம். இது எங்க குடும்ப பிரச்சனையில நீங்க எதுக்கு தலையிடுறீங்க? மாயா அவங்க அப்பா கொடுத்த பணம்னு சொல்லி அவ எனக்கு கொடுத்தா, நான் உழைச்சு அவளுக்கு எப்படியோ அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துருவேன். நீங்க ஒன்றும் கஷ்டப்பட்டாலும் எனக்கு பணம் கொண்டு வந்து கொடுக்க வேண்டாம், இந்த பணத்தை நீங்க எடுத்துட்டு போங்க, எனக்கு பணம் வேண்டாம்னு சொல்லிடுறாங்க சீனு. அப்பாடா, இந்த பக்கம் பார்த்தாலும் நல்லதுதான், அந்த பக்கம் பார்த்தாலும் நல்லதுதான், எப்படியோ இந்த பணத்தை கொடுத்து என் பொண்ணையும் உனக்கே தலையில கட்டி வச்சிடலாம்னு நினைச்சேன். இவன் என்னடானா பணமும் வேண்டாம் பொண்ணும் வேண்டாம் நல்லா சொல்லிட்டு நிக்கிறான். சரி, நம்மளுக்கு வந்து நாற்பது லட்சம் அதிர்ஷ்ட தேவதையை நாம ஏன் விடுவோம்னு நினைச்சிட்டு மகாலிங்கம் அவங்க வீட்டுக்கு பணத்தை எடுத்துட்டு போயிடுறாங்க.
மகாலிங்கம்
மகாலிங்கம் வந்து சீனுவை பார்த்ததும் சீனு மகாலிங்கத்துக்கிட்ட பேசினதும் அங்க இருந்த ஒருத்தர் உடனே மாயாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விவரங்களை சொல்றாங்க.
உடனே
இதை கேட்டு மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சீனு பணம் வேண்டாம்னு சொல்லிட்டானா, உழைச்சு தான் கொடுப்பேன்னு சொன்னானா, அடாடா இதை கேட்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாங்கன்னு. சரி பெய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா உடனே ஜானகியை கூப்பிட்டு, பெரியமா நம்ம குடும்ப விஷயம் எப்படியோ மகாலிங்கத்துக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் பணத்தோட வந்து சீனு கிட்ட கொடுத்துருக்காங்க, சீனு அந்த பணத்தை வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான், மாயா கொடுத்த பணத்தை நானே சம்பாரிச்சு அவளுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா, அதனாலதான் எவ்வளவு பொறுப்பா சீனு இன்னைக்கு கடையில வேலை பார்க்கறத நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு பெரியமாங்கிறாங்க.
மாயா
சந்தோஷமான விஷயம் தான், இருந்தாலும் மகாலிங்கத்துக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சது, மகாலிங்கம் எதுக்காக அவனுக்கு கொண்டு வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்னு ஜானகிக்கு ஒரு சந்தேகம் வருது.
எப்படி
ஐயோ பெரியமா, அதை பத்தி நமக்கு என்ன, சீனுவோட மனசுல என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் பெரியமாங்கிறாங்க. ஆமா மாயா, இன்னமும் உன்னைத்தான் லவ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றாங்க ஜானகி.
சீனு மகாலிங்கம்
மகாலிங்கம் பணத்தை எடுத்துக்கிட்டு போய் அவங்க வீட்டுக்கார அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாடி இந்த பணத்தை எடுத்து பாதுகாப்பா பத்திரமா வைங்கிறாங்க. ஏங்க ஏதுங்க இவ்வளவு பணம்னு கேட்கறாங்க.
எல்லாம்
உன் தங்கச்சி பார்வதியும் பத்மாவும் எனக்கு கொடுத்ததுங்கிறாங்க. ஐயோ அவங்க எதுக்குங்க உங்களுக்கு கொடுத்தாங்க? மாயாவுக்கு பணத்தை கொடுத்தா சீனு மாயா வீட்டை விட்டு வெளியே விரட்டுறானாமே, அதுக்கப்புறம் நம்ம சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சம்மந்தி அம்மா ஆசைப்பட்டு தான் இந்த பணத்தை எனக்கு கொடுத்தாங்க. அந்த முட்டா பைய சீனு பணமே வேண்டாம், நான் எப்போ உழைச்சு சம்பாரிச்சோ அந்த பணத்தை தான் நான் மாயாவுக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்கான். அவன் உழைச்சு சம்பாரிச்சு அந்த பணத்தை ரெடி பண்றதுக்குள்ளேயே அவனுக்கும் வயசாயிடும் அவளுக்கும் வயசாயிடும். நம்ம பொண்ணை அது வரைக்கும் என்னை வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டா இருக்க முடியும்? இந்த பணத்தை வச்சு நாம ஒரு நல்ல இடம் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம்.
பணம் தானா தேடி வந்திருக்கு, இருக்கிற கடனையெல்லாம் அடைச்சிட்டு பொண்ணுக்கு கல்யாணத்து பண்ணிடலாங்கிறாங்க. இது பார்வதிக்கு பிரச்சனை ஆயிடாதாங்கிறாங்க. அதெல்லாம் நான் பாத்துக்குவேன், சமாளிச்சிடுவேன், நீ எதுவும் உளறி கொட்டாம பேசாம பணத்தை எடுத்து வைங்கிறாங்க. பார்வதியும் பத்மாவும் அப்பாடா இன்னைக்கு எப்படியோ மாயா வீட்டை விட்டு ஒளிஞ்சிருவான்னு சந்தோஷத்துல இருக்காங்க. அப்ப சீனு சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. சீனு வரதை பார்த்ததும் பார்வதி பத்மா ரெண்டு பேரும் என்னக்கா இது கையை வீசிக்கிட்டு வரானே, பணப்பைய காணுமே, அதானே மகாலிங்கம் இந்நேரம் இவன் கையில பணத்தை கொடுத்துருக்கணும், இவனும் பணத்தோட தானே வந்திருக்கணும், பணத்தை காணுமே, சரி நான் நைஸா கேட்டு பாக்குறேன்னு பத்மா போய் சீனுவை பாக்குறாங்க. டே சீனு வாப்பா வந்து உட்காருவா சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுவோம். ஆமாமா ரொம்ப பசிக்குது சாப்பாட்டு போடுங்கிறாங்க. எப்பா இன்னைக்கு கடையில அதிக வேலையா அப்படிங்கிறாங்க. ஆமாமா கடையில அதிகமான வேலை. கடையில இன்னைக்கு ஏதாவது வித்தியாசமா ஏதாவது நடந்ததாப்பா, உன் முகத்தை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்குங்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, எப்பவும் போலதான் கடைக்கு வர கஸ்டமர் வந்துட்டு இருந்தாங்க, நானும் பார்க்க வேண்டிய வேலைகளை பார்த்தேங்கிறாங்க. அதை விட வேற யாராவது புதுசா வித்தியாசமா கஸ்டமர் யாராவது வந்தாங்க அப்படின்னு எல்லாம் பத்மா அப்படியே நோண்டி நோண்டி கேட்கறாங்க.
இல்லை அதை
அம்மா நான் சொல்ல மறந்துட்டேன், நம்ம வீட்டு பிரச்சனை எப்படியோ மகாலிங்கத்துக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த மகாலிங்கம் பணத்தை நாற்பது லட்சம் ரூபாய் திரட்டிக்கிட்டு வந்து மாப்பிள்ளை உங்களுக்கும் மாயாவுக்கும் பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன், மாயா பணத்தை வாங்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொன்னாலாமே, அதுக்காக உங்களுக்கு நான் பணம் நாற்பது லட்சம் ரூபாய் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
இந்தாங்க
இது யாரு தான் இந்த பணத்தை உங்களுக்கு கொடுக்க சொன்னா, நீங்க ரொம்ப கஷ்டப்படுறதாவும் அந்த கஷ்டத்துக்கு இந்த பணம் உதவட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கா மாப்பிள்ள, பணத்தை வாங்கிக்கோங்கன்னு கொண்டு வந்து நாற்பது லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தாருமாங்கிறாங்க.
இந்த
அப்புறம் என்னடா ஆச்சு வாங்குனியா அப்படின்னு பத்மா கேட்க, அவ்வளவு ரோசம் கெட்டவனா நானு, நானே உழைச்சு சம்பாரிச்சு நான் மாயா முகத்துல விட்டெறிவேனே தவிர அடுத்தவங்க கிட்டையெல்லாம் பணத்தை வாங்கி அது மாயாவுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறாங்க.
அம்மா அட பாவி
பயலே நாற்பது லட்சம் ரூபாய் வேண்டான்னு சொல்லியிருக்கானே, வந்த லட்சுமி யாராவது வேண்டாமாங்களா? டேய் அவர் யாருடா, அவரா தேடி வந்து உனக்கு பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, நீ ஏன் வேண்டான்னு சொன்ன, வாங்கியிருக்க வேண்டியதானே. அந்த மாயா முகத்துல வீசி எறிஞ்சு அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திருக்கலாமேடா, ஏன்டா இப்படி பண்ணுனேன்னு கேக்குறாங்க பத்மா.
அம்மா
நீங்க எதுவும் புரியாம பேசாதீங்க, மாயா அவங்க அப்பா கிட்ட இருந்து சொல்லையே வாங்கி கொடுத்தா, நான் கடன் வாங்கியா கொடுப்பேன், அப்படி கொடுத்தா அது எனக்கு கௌரவ குறைச்சல், மரியாதையா இருக்காதுமா, என்னோட உழைப்புல வந்த பணத்தை தான் அவ வாங்குறேன்னு சொல்லியிருக்கா.
நான்
நாற்பது லட்சம் ரூபாய் பணம் ஒன்றும் திரட்டுறது பெரிய விஷயம் கிடையாது, வந்ததுக்கு அப்புறமா நான் அவளுக்கு கொடுத்துக்குவேன், இதை பத்தி நீங்க எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த பக்கமா நின்னு கேட்டுட்டு இருந்த பார்வதி ஓடி வராங்க.
இது சீனு
ஐயோ அக்கா என்னக்கா இது, இவன் என்னடானா பணம் வேண்டான்னு சொல்லியிருக்கான், இப்ப மாயாவை துரத்துன பாடம் இல்லை, இப்ப பணமா திருப்பி கொடுத்த பாடம் இல்லையே, இப்ப என்னக்கா செய்யறதுங்கிறாங்க.
மாம் ஏ பார்
பார்வதி ஏன் இப்ப புலம்புற, இப்ப உங்க மாமா கிட்ட தானே பணம் இருக்கு, முட்டா பையன் நம்பி நம்ம எந்த காரியத்திலுமே இறங்கக்கூடாது போல இருக்கு, சரி உங்க மாமாவுக்கு போனை போடு, திருப்ப பணத்தை கொண்டு வந்து கொடுக்க சொல்லுவோம், திரும்பி கொண்டு வந்து எடுத்த இடத்துல வச்சிருவாங்கிறாங்க.
இந்த சரி பார்
பார்வதியும் பத்மாவும் மகாலிங்கத்துக்கு போன் பண்ணிட்டே இருக்காங்க. அக்கா போன் எடுக்கலையே. அப்படியா, அவர் தான் எத்தனை பிசினஸ் பாக்குறாரு, ஏதாவது ஒரு வேலையா இருப்பாரு பார்வதி, மறுபடியும் மறுபடியும் போடு அப்படின்னு சொல்லவும் மறுபடியும் மறுபடியும் போன் பண்றாங்க.
ம
மகாலிங்கம் போனை பார்த்துட்டு இதுக்கு அடிச்சுக்கிட்டே கிடக்கட்டும், நம்மளை விட கேடுங்க தானே இவளுக்கு, இவளுக்கு நம்ம தண்ணி காட்டுறதுன்னு முடிவாயிருச்சு, என்னதான் எவ்வளவு நேரம் தான் போன் பண்ணா என்னப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
இவ சரி
சரி இப்படியே விட்டோம்னா நம்மளை ஏதாவது சிக்கல்ல மாட்டி விட்டுருவாளுக, இதுக்கு முன்னாடி நாம ஏதாவது ஒரு பிளான் போட்டுறணும்னு நினைச்சுக்கிட்டு மகாலிங்கம் போன் அட்டன் பண்றாங்க. சமந்தி உங்க போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, நான் ஒரு முக்கியமான வேலையை வந்துட்டேனா, அதனால உங்க போனை பார்க்கவே முடியல சமந்தி, பார்த்ததும் அறக்க பறக்க ஓடி வந்து திரும்பவும் உங்களுக்கு கூப்பிடுறேன், சொல்லுங்க சம்மந்தி, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும், என்னங்க இப்படி கேட்குறீங்க, சீனு தான் பணம் வேண்டான்னு சொல்லிட்டானாமே, அவர் அறிவு கெட்ட பயலுங்க.
ஐயோ
சரி எப்படியோ மாயாவை துரத்துறதுக்கு வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கலாம், நீங்க வேணா அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருங்கிறாங்க பத்மா.
ஓ
அப்படியா சம்மந்தி, நீங்க அந்த கோயிலை வச்சு கொடுத்தீங்கல்ல, அந்த கோயிலையே நான் திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறேன், அங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க மகாலிங்கம். பத்மா பார்வதி கிட்ட சொல்றாங்க, உங்க மாமா கோயிலுக்கு வர சொல்லியிருக்காரு, வா ரெண்டு பேரும் போய் அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் அங்கிருந்து யாருக்கும் தெரியாம அவசர அவசரமா கோயிலுக்கு போறாங்க.
எங்க
எங்க பார்வதி, உங்க மாமா வர வரேன்னு சொன்னாரு, இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, ச்சே வீட்டுக்கு போகலைன்னா பிரச்சனை ஆயிடும், இன்னும் காணுமே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அக்கா
எங்க மாமா வரேன்னு சொன்னா கண்டிப்பா வந்துடுவாரு, இன்னும் கொஞ்சம் நேரம் தானே வெயிட் பண்ணி பார்க்கலான்னு பார்வதியும் பத்மாவும் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க மகாலிங்கம் வராரு.
சமந்தி
ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களாங்கிறாங்க. ஆமா சமந்தி, நீங்க சொன்ன டைமுக்கே நாங்க அடுத்த நிமிஷமே இங்க வந்து நின்னுட்டோம் தெரியுமாங்கிறாங்க.
நீ ஐயோ
சமந்தி நான் என்னத்த சொல்லுவேன் அப்படின்னு அழுக ஆரம்பிக்கிறாங்க மகாலிங்கம். ஐயோ என்னங்க ஆச்சு, ஏங்க அழுவுறீங்க? உங்களுக்கு பணத்தை கொடுக்கலான்னு நானும் கார்ல எடுத்து வச்சேங்க, வச்சுட்டு இந்த பக்கமா போனை பேசிட்டு திரும்பி பாக்குறேன், ரெண்டு ரவுடிங்க அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடுனானுங்க.
ஒரு
நான் ஆளை பார்த்தேன், ஆனா ஆளை யாருன்னு தெரியல, பிடிச்சிடலாம்னு நானும் பின்னாடியே போய் பார்த்தேங்க, என்னால பிடிக்க முடியல.
பிடியே அதுல
அதனால நான் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலான்னு இருக்கிறேன் சம்மந்திங்கிறாங்க. ஐயோ மாமா, என்ன மாமா இப்படி சொல்றீங்க, பணத்தை காணுமா, யாரோ திருடிட்டாங்களா? ஐயோ இப்படி சொல்றீங்களே, அந்த பணம் குத்தகை பணம், இப்போ என் வீட்டுக்காரர் கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேங்கிறாங்க பார்வதி.
பார்
பார்வதி நான் என்ன வேணும்னா தொலைச்சேன், நான் கார்ல வச்சமா, உங்களுக்கு கொடுக்கறதுக்காகத்தான் நான் ரெடியாகி வந்துட்டு இருந்தேன், வந்த இடத்துல இப்படி நடந்து போச்சே பார்வதி, ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு தலை தலையை அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க மகாலிங்கம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோன்னு வச்சுக்குவேன், எப்படி இருந்தாலும் அந்த பணத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்கிறாங்க. அந்த பணம் எப்படி வந்தது ஏது வந்ததுன்னு கேட்டா எங்க வீட்டுல மானமே போயிடும், அதுவும் என் புருஷன் இருக்கார் பாருங்க, என்னை அடிச்சே கொண்டுடுவார்.
மகாலிங்கம்
கம்ப்ளைண்ட் எல்லாம் வேண்டாம், நீங்களே கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க, இல்லைன்னா நீங்களே பணத்தை புரட்டி எப்படியாவது கொண்டு வந்து கொடுங்க மாமா, எங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்வதியும் பத்மாவும் அழுதுகிட்டு போறாங்க.
கமாமா ஐயோ
ஐயோ அக்கா உங்க பேச்சை கேட்டு இப்ப எங்க மாமா கையில கொடுத்து எங்க மாமாவும் யாருக்கோ கோட்டை விட்டுட்டு நிக்கிறாரு, இந்த விஷயம் மட்டும் என் புருஷனுக்கு தெரிஞ்சது என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுருவாரு, நான் என்ன செய்வேங்கிறாங்க.
அண்ணே பார்வதி
நீ ஒன்னும் கவலைப்படாத, சிவா கிட்ட நம்ம சமாளிச்சுக்கலாம். ஆமா நீங்க ஈஸியா சொல்லிட்டீங்க, நான் வெளியில போறதும் இல்லாம நீங்களும் தான் வெளியில வரணும், அதுக்கு காரணம் நீங்க தான் அப்படின்னு சொல்லவும் பத்மாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முக்காட்டு போட்டு அழுகிற மாதிரி மகாலிங்கம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
பார்வதி
அண்ணி ஏதாவது ஐடியா பண்ணுங்க அண்ணி, வீட்டுல என் புருஷன் பணம் கேட்டா என்ன பதில் சொல்லலாம்னு கேக்குறாங்க. பார்வதி உங்க மாமாவை நம்பித்தானே கொடுத்தோம், சாருவை இந்த வீட்டு மருமகள் ஆயிக்கலான்னு தானே நினைச்சோம், உனக்கு அக்கா பொண்ணு சாரு, உனக்கு எப்பவும் சப்போர்ட்டா ஆதரவா இருப்பான்னு தானே நம்ம ஜானகி அக்காவுக்கு மாயாவை எடுத்துக்குவேன், மாயா எவ்வளவு சப்போர்ட்டா இருக்கா, மாயாவை துரத்திட்டு அந்த இடத்துக்கு சாரு வந்தா உனக்கு எவ்வளவு நல்லா இருக்கும், அதுக்காகத்தானே நம்ம இவ்வளவு பிளான் பண்ணோங்கிறாங்க.
இப்ப நினைச்சோம் இந்தா அது
சரிக்கா இப்ப என்ன செய்யலாம் அப்படிங்கிறாங்க. சரி அந்த பணத்தை எப்படியும் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தானே போயிருக்காரு உங்க மாமா, அது வரைக்கும் பொறுத்திருக்கலாம் வாங்குறாங்க.
பார்
பார்வதியும் பத்மாவும் அழுது புலம்பிக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. அங்க சிவா வீட்டுக்குள்ள வராங்க. வந்ததுமே அண்ணே விவசாயிங்களுக்கு டிராக்டர் லோன் கொடுக்குறாங்க, பாதி பணம் கட்டணும்னா மீதி பணமெல்லாம் நம்ம லோனா கட்டிடலாம், இதுக்கும் உபயோகமான பொருளா இருக்கு, அதனால அந்த பணத்தை கொஞ்சம் கட்டி நம்ம டிராக்டர் வாங்கிடலாமான்னு கேக்குறாங்க.
விவசாய சிவா
இது நல்ல விஷயமா தானே இருக்கு, இதுக்கு எதுக்கு என்கிட்ட கேட்கணும், நீ செய்ப்பா அப்படிங்கிறாங்க ரகுராம்.
சரிண்ணே
நம்ம குத்தவ பணம் இருக்கு இல்லையா, அந்த பணத்தை நான் பாதிக்கு பாதி கட்டிடுறேங்கிறாங்க சிவராமன்.
பார்
பார்வதி குத்தவ பணம் இருக்கு இல்லையா, அதுல இருபது லட்சம் ரூபாய் எடுத்துட்டு வாங்குறாங்க. ஐயோ அக்கா இப்ப என்னக்கா பண்ணட்டும் அப்படின்னு பார்வதியும் பத்மாவும் புலம்புறாங்க.
ஏய் சிவா
வா பணத்தை எடுக்கவும் கொடுக்கவும் வைக்கும் போதெல்லாம் ஒரு நல்ல நேரம் இருக்குடா, இந்த நேரத்துல கேக்குறியே, ஒரு நல்ல நேரம் பார்த்து வாங்கிட்டு போ, அதுதான் வளர்ச்சிக்கு நல்லதுன்னு பத்மா கொஞ்ச நேரத்தை தள்ளி போடுறாங்க.
நீ ஆமாமா
அக்கா சொல்றதும் சரிதான் அப்படின்ட்டு போறாங்க சிவராமன். ஐயோ அண்ணி, இப்ப என்னங்க நீ பண்றது?
பணம்
இப்ப நம்ம கையில இல்லைன்னு தெரிஞ்சு என் புருஷன் நிச்சயமா என்ன வீட்லயே வச்சிருக்க மாட்டார் தெரியுமான்னு பேசிக்கிறாங்க. அந்த பக்கமா போயிட்டு இருந்த மாயா காதுல இவங்க ரெண்டு பேரும் பணத்தை பத்தி பேசிக்கிற விஷயம் தெரிஞ்சு போயிருது.
என்னது?
இவங்க ரெண்டு பேரும் ஏதோ தப்பு பண்ண மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்களே, என்னவா இருக்கும்னு போய் கேக்குறாங்க.
ஏய்
எல்லாம் உன்னால தாண்டி, முதல்ல உன் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போன்னு பத்மா அதட்டி மிரட்டி திட்டி அனுப்புறாங்க.
ஆ
நீங்க ரெண்டு பேரும் ஏதோ ஊழல் பண்ணிருக்கீங்கன்னு தெரியுது, என்ன இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுட்டு போயிடுது, அப்ப தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க மாயா.
சிவ
சிவராமன் மறுபடியும் கொஞ்ச நேரத்துல வந்து அந்த பணத்தை எடுத்து கொடு பார்வதி, முதல்ல சாவியை கொண்டா நானே போய் எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்கவும் திரு திருன்னு முழிக்கிறாங்க, அழுகுறாங்க பார்வதி.
நடந்தது
என்னன்னு தெரிஞ்சதும் சிவராமனுக்கு வந்த கோபத்துக்கு கண்ணு மண்ணு தெரியாத அடிக்கிறாங்க.
பார்வதிய அடி
பாவி, ஏற்கனவே அந்த ஆளு உங்ககிட்ட நகையை வாங்கிட்டு போய் ஏமாத்தினா பட்டும் புத்தி இல்லையா, மறுபடியும் பணத்தை கொண்டு போய் கொடுத்தியா, நீ வீட்டுல இருக்கிறக்காக அது முதல்ல சாவியை கொடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே போன்னு விரட்டுறாங்க சிவராமன்.
இப்போ இனிமே ஐயோ
இது எல்லாத்துக்கும் காரணம் உங்க அக்கா தான் அப்படின்னு சொன்னவும் பத்மாவை பாக்குறாங்க. டே சிவா, எல்லாம் நல்லதுக்கு தான் செஞ்சேன்னு சொல்லுவோம்.
எது நல்லது?
வீட்டுல இருக்கிற பணத்தை திருடி கொண்டு போய் ஒரு கேப் மாறிட்ட கொடுத்து ஏமாந்து நிக்கிறதா நல்லதான்னு கேக்குறாங்க.